எத்தனை பெண் வாங்குவ? போட.
ஏம்மா மேலே செகண்ட் ஃப்ளோரில் கொண்டு விட்டாங்கம்மா பேக்குன்னு சொன்ன உடனே பேக் மாதிரி பார்த்துன்னு இருக்கிறாங்கன்னு பார்க்கும்போது இந்த வர்றது கூட ஒரு புள்ள வஞ்சா கூட பார்க்கறதில்ல.
ஆமா. ஏய், நான் ஃபோன் அடிச்சேன். இது பாரு எப்படி இருக்குது.
நல்லா இருக்கே. 730.
இது பாரு, இது காம்போ.
என்ன காம்போ?
லஞ்ச் பேக்கு, pouch.
எவ்வளோ ப்ரைஸு? 1320.
ஆ,
வேற? அது வேணாம்,
நல்லா இல்லையா?
அது வேண்டாம்.
650 காம்போ. தம்பி.
Excuse me.
தம்பி, 650 காம்போ.
இந்த அம்மாவை கண்ணாடில் வேற பார்க்கணும் போல இருக்கு. அங்கேயும் அழகழகா இருக்கே, அதெல்லாம் வேண்டாமா? இது இங்க இருக்கு அழகழகா
பெருசுடி.
அழகழகா கியூட் கியூட்டா இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா டி நகர் காஞ்சி பிளாசா, டி நகர் பாண்டி பஜார்ல இருக்கு இந்த கடை.
மணி 9 ஆக போகுது. டேய் பார்த்து சீக்கிரம் வா. பார்த்துங்களா? எதுக்கு
இங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரைஸ் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் தான். ஓகே, நல்லா இருக்கு. 160. இதுல வந்து பார்த்தீங்கன்னா பென்னு, ஒரு பவுச்சு, நிறைய எரேசர் போடுறதுக்கு பாக்ஸு, ஒரு ஷார்ப்னர். இது வந்து காம்போ, ஜாமெண்ட்ரி பாக்ஸோட காம்போவா இருக்கு. 150. குழந்தைங்களுக்கு பிடிச்ச இதா இருக்குது எல்லாமே. 40% ஆஃபர், 1083 ரூபா ப்ரைஸ். எவ்வளோ கூட்டம் இருக்காங்க பாருங்க.
பாருங்கப்பா, சேல்ஸ்மேன் கூட சேல்ஸ்மேன் கூட உட்காந்து இப்படி பார்க்க மாட்டாங்க.
கௌதமி, இது ரெண்டுத்துல எதிரி நல்லா இருக்கு.
லைட் எரியுதா? இதுல எரியுது, அதுல
எல்லாத்துலயுமே தான் எரியுது.
இதுவே நல்லா இருக்கு.
லாம்டா தான் நல்லா இருக்கா?
சேல்ஸ்மேன் கூட இப்படி உட்காந்து எடுத்து கொடுக்க மாட்டாங்கப்பா. வந்து உட்காந்து கடையை போட்டாப்பா. என் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு வாங்குறாங்க. ஃபர்ஸ்ட் வருஷம் ஸ்கூல் போக போகிறாங்க. ஸோ அதுக்காக அவங்க வந்து பேக்ஸ் பார்க்குறாங்க. காம்போ ஆஃபர்ஸ்லாம் நிறைய இருக்குது இங்கே. 6 காம்போ, 4 காம்போ, அந்த மாதிரி காம்போ நிறைய இருக்கு.
இதுல ஒண்ணுமே வைக்க முடியாதுடி.
அதில் என்ன வைக்க போற?
டிஃபன் பாக்ஸ், லஞ்ச்
டிஃபன் பாக்ஸ் வைக்கலாமே.
ஸ்பேஸ் கை உள்ள விடு.
அந்த மாதிரி இது சொன்னாக்கா வரும்.
ஓ, சின்ன டிஃபன் பாக்ஸ் தானடா வைக்க போற?
இதெல்லாம் எவ்வளோ ஸ்பேஸ் வரும்.
Tiffin box, snacks, water bottle.
அந்த அளவு வரும்.
இது இங்க இருக்கு பாரு, வா. இங்க இருக்கு வா. போமா.
Spider Man.
இது பாருமா, இது. ஆ லோகா, இந்த மாதிரி பாக்குறியா? லோகேஷ், லோகேஷ், இந்த பக்கம் இந்த மாதிரி.
என்னன்னா உன்
ஹலோ, பை ஒன் கெட் ஒன்மா? என்னம்மா பை ஒன் கெட் ஒன் கூட வாங்க மாட்டேற?
999 buy one get two buy.
இப்போ இருக்கே 799 school bag buy one get one.
இந்த மாதிரி எடுத்துக்கலாம். வேலைக்கு எடுத்துன்னு வரதுக்கு ஒரு பேக் உனக்கு நீ என்ன பண்ண ஷேர் பண்ணி எடுத்துக்கலாமா?
நான் அழகா இந்த வீணா போனது அங்க தூக்கி போட்டேன்.
அதான் அவசரப்படாத.
எங்க அண்ணன் தூக்கி தோண்டி விட்டதுதான், என்ன பண்றது? ஆனா வெயிட்டே இல்ல, லைட்டா தான் இருக்குது.
அழகா.
3 பேக்கா? 2 பேக்கு.
ஆமா, buy 1 get 2 free.
சரி, ஸ்கூல் பேக் பத்துமான்னு பாரு பாப்போம்.
ஷேர் பண்ணி கூட அழகா வாங்கி இருந்திருக்கலாம்.
ஸ்கூல் பேக் பாரு இருக்குதானே.
ஸ்கூல் பேக் அதை கூட இதுலயே பொறிக்கலாம், இதுலயும் பொறிக்கலாம்.
அதுல வேண்டாம், இதுல பெரிய புக்ஸ் எல்லாம் வச்சு எடுத்துட்டு போற மாதிரி,
இந்த ஸ்கூல் பேக் தான் இதெல்லாம்.
10th வைக்கிற மாதிரி பாப்பா.
10th லேப்டாப்பா?
10th standard books நோட்ல நிறைய வைக்கணும். ஸ்பேஸ் இருக்குமா?
ரெண்டு ஜிப்பு தானடி, ஸ்பேஸ் என்னடி இதுவால என்னடி
இல்ல, நான் அது பாப்பா வாங்கினது 4 ஜிப்பு. இந்த 2 ஜிப்புலாம் பத்தே பத்தாததுக்கு. நமக்கு ஆஃபீஸ் போனா கரெக்டா இருக்கும். ஆஃபீஸ்க்கு தான் கரெக்டா இருக்கும் இதெல்லாம்.
வேலைக்கு ஆகாது இது.
வேலைக்கு ஆகாது. ஹேண்ட் பேக் அந்த பக்கம் இருக்கு பாரு. Hand bag leather, all hand bags flat 20% discount.
அவ்வளோ பெருசுலாம் போதும். இந்த மாதிரி
என்னம்மா பண்றீங்க? என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? தூக்க முடியலையா? தூக்க முடியலையா? கொடுங்க, என்கிட்ட கொடுங்க. தூக்க முடியலையா? கொடுங்க.
இது பாருடி, லஞ்ச் பேக் அப்போ தனியாக பொறுக்கணும் மாதிரி 1300 ரூபாய்.
லஞ்ச் பேக், வாட்டர் பாட்டில்
வாட்டர் பாட்டில் கூட விடு. வாட்டர் பாட்டில் நான் நார்மலாக இந்த பாட்டில்
கவர்ல இருக்கிறது என்ன பாக்குறியா?
அழுக்கு தாங்குற கலராக எடுக்கணும்டி. அதாண்டி பிரச்சனை. என் பொண்ணு
இதுல எதுவும் வேண்டாம்மா. இந்த ப்ளூ பாக்குறியா?
போன வாட்டி
அந்த ப்ளூ பாரு, எடுத்து ஓபன் பண்ணி பாருமா.
நல்லா இல்லை குவாலிட்டி. கை வச்சு ஃபீல் பண்ண
சாஃப்டா இருக்கு. என்னடா அங்கேயும் இங்கேயும் இழுத்துட்டு போறாங்க. ஆக மொத்தத்துல ஒன்னே ஒண்ணுதான் கையில வச்சுக்கிறா.
கௌதமி, நான் வச்சது யாராச்சும் போட்டுக்கிறாங்க இல்லைன்னு தெரியல.
அது எதுக்கு? அது டேமேஜ்.
அங்கே வச்சுங்களா? இங்கே
இங்கே வச்சுட்டு போயிட்டேம்மா.
பிக்சர்
கடைசியில் ஸ்டார்டிங் பார்த்த இடத்துலயே வந்து நிற்க வேண்டியதா இருக்குங்க. ஒரு வழியா அந்த பேக் கண்டுபிடிச்சி எடுத்தாச்சு.
இது வேற, அது வேற.
இதுவா?
சேம் தானே?
சேம் தான். செக் பண்ணிக்கோ.
செக் பண்ணிக்கிறீங்க.
வாங்கி தரேன்.
அதே எடுத்துக்கலாமா கவனமா?
அப்புறம் இப்பதான் அது வேணும்னா அப்புறம் இது
அதே தான், அதே எடுத்துக்கலாமான்னு கேட்குறேன்.
ரெண்டுமா
ஒன்று தாண்டி, இது 1300 ரூபாடி. அதே 1000.
இதுல இருக்கு, இது எடுத்துக்கோ. பேக் வருதுல்ல, அதே எடுத்துக்கோ.
அதுதான் பார்க்குறேன். இது கொஞ்சம் லஞ்ச் பேக் பெருசாக இருக்குது கௌதமி.
ஓகே தான்,
இது வைக்க முடியும்.
ஓகே தான், வைக்கலாம் வைக்கலாம். உள்ள இதை வாஷ் பண்ணாலும் போயிடும், வீணாகாது. மெட்டீரியல் உள்ள நல்லா தான் கொடுத்துக்கிறாங்க.
எது அது இன்சுலேட்டட் தான் போகாது, நல்லா இருக்கும்.
ஆ அதுதான் ஸ்டிச் பண்ணி தான் வச்சிருக்காங்க, போகாது. குழம்பு எதனா ஊற்றிட்டா கூட நமக்கு வாஷ் பண்ணிக்கலாம் உடனே. வேற எதுனா பார்க்கணுமா?
இல்ல இல்ல, வேற
ஆ
நீ ஏதாவது வாங்குறியா? இது என்ன இது? என்ன இருக்கு இது?
எவ்வளோ இது சம்போ காம்போ?
எவ்வளோப்பா
இதுதான் 630 வரும்.
630 ரூபா. பென்சில் உள்ள என்ன இருக்கு?
இந்த மாதிரி தான் வரும்.
இது? இல்லை, பாதி காணவே காணும்.
காலி இருக்கு.
அது காணுமா? 630 காம்போ ஸ்கெட்சு மார்க்கர்.
நீ உன் வீடியோ மூஞ்சி மூடுறியா? காண்டு ஏத்துற மாதிரியே பண்ணு.
ஏ வா போலாம்.
அது லைட்டு நல்லா இருக்குது. அந்த இதுல
இவ்வளோ தூரம் வந்ததையும் உனக்கு கம்பு மூஞ்சி சொல்ற, நீ திட்டுற நீ.
இந்த டிராவலிங் பேக், இதுக்கு வந்து இந்த பேக் ஒன்று ஃப்ரீ தருவாங்க.
இது எதுக்கு உனக்கு? இது எதுக்கு உனக்கு?
வேணாம், நீ காமிச்சேன் தெரியுமா? ஐயோ.